நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் மினிமம் பேலன்ஸ் மாற்றி அறிவித்த ஆறு வங்கிகள், எந்தெந்த வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் வங்கி கணக்கு வை வாடிக்கையாளர்கள் யாரெல்லாம் பயன்பெற முடியும், எந்தெந்த வங்கி கணக்கில் வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய எந்தெந்த வாடிக்கையாளர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், இந்த மாற்றத்தின் மூலமாக கூடுதல் நன்மைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக யாரெல்லாம் கூடுதல் சலுகைகளை பெறுவதற்கான அறிவிப்புக்காக வாய்ப்புகள் வழங்கப்படும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பொதுவாக வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய விதிமுறை, நடைமுறை மாற்றங்கள், வங்கி மினிமம் பேலன்ஸ், குறைந்தபட்ச இருப்பு தொகை மாற்றம், வங்கி ஏடிஎம் பயன்பாட்டில் மாற்றங்கள் சார்ந்த தகவல்களும் சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இந்தியாவின் ஆறு முக்கிய வங்கிகள் ஆனது வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கில் சராசரி மாதாந்திர இருப்பை ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸ் ஏஎம்பி வைத்திருக்கும் கட்டாய நடைமுறையை நீக்கியுள்ளது. கீழ்காணும் ஆறு வங்கிகளும் தங்களுடைய வாடிக்கையாளர்களின் பெரும்பாலான சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பிற்கான அளவுகோல்களை நீக்கியுள்ளன. சராசரி மாதாந்திர இருப்பு என்பது ஒரு காலண்டர் மாதம் முழுவதும் தனிநபர்கள் தங்கள் சேவிங்ஸ் அல்லது கரண்ட் அக்கவுண்டில் பராமரிக்க வேண்டிய சராசரி பேலன்ஸ் ஆகும். ஒவ்வொரு மாதத்தின் முடிவிலும் ஒருவருடைய அக்கவுண்டில் உள்ள சராசரி மாதாந்திர இருப்பு ஆனது வங்கியால் கணக்கிடப்படுகிறது. ஒருவேளை குறிப்பிட்ட அக்கவுண்டில் தேவையான சராசரி இருப்பை பராமரிக்க முடியாத வாடிக்கையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கில் வகைகளை பொறுத்து இதற்கான அபராத தொகை மாறுபடும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆனால் கீழ்காணும் ஆறு வங்கிகளில் அக்கவுண்ட் வைத்துள்ள வைத்துள்ளவர்கள் இனிமேல் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பேங்க் பேங்க் ஆஃப் பரோடா ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனைத்து நிலையான சேமிப்பு கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிப்பதற்கான கட்டணங்களை பரோடா வங்கி தள்ளுபடி செய்துள்ளது. வாடிக்கையாளர்களின் ஏ ஏஎம்பி குறைவாக இருந்தால் அவர்களுக்கு எந்த அபராத கட்டணமும் விதிக்கப்படாது. இருப்பினும் இந்த விலக்கு பிரீமியம் சேவிங்ஸ் அக்கவுண்டுகளுக்கு பொருந்தாது. கனரா வங்கி கனரா வங்கியானது வழக்கமான சேவிங்ஸ் அக்கவுண்டுகள், சேலரி அக்கவுண்டுகள் மற்றும் என்ஆர்ஐ சேவிங்ஸ் அக்கவுண்டுகளில் உள்ள அனைத்து வகையான சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சராசரி மாதாந்திர இருப்பு தேவைகளை தள்ளுபடி செய்தது. இந்தியன் வங்கி ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்தியன் வங்கியானது குறைந்தபட்ச இருப்பு அளவுகோல்களையும் தள்ளுபடி செய்துள்ளது மற்றும் அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்பிற்கான முழுமையான தள்ளுபடியையும் அறிவித்துள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கி பைனான்சியர் இன்க்ளூசன் நிதி சேர்க்கையை ஊக்குவிக்கவும் வங்கி சேவையை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றவும் சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிப்பதற்கான இனி அபராதம் விதிக்கப் போவதில்லை என்று பஞ்சாப் நேஷனல் வங்கி பிஎன்பி வங்கி அறிவித்துள்ளது.
ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும். வாடிக்கையாளர்களுக்கான இந்த முன்னுரிமை முயற்சி குறிப்பாக பெண்கள், விவசாயிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் அபராதங்களில் அழுத்தம் இல்லாமல் வங்கி சேவைகளை எளிதாக அணுகுவதை இது உறுதி செய்கிறது என்று பிஎன்பி வங்கி ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. S B I State Bank of India வங்கிதான் நடைமுறையை முதல் முதலில் கொண்டு வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வங்கி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே குறைந்தபட்ச இருப்பு தேவைகளை தள்ளுபடி செய்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு வங்கிகள் வந்து பார்த்திங்கன்னா வங்கி மினிமம் பேலன்ஸ் வந்து தள்ளு தள்ளுபடி செய்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக இந்த ஆறு வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாகவும் சலுகை பெறக்கூடிய வகையில் வந்து இந்த அறிவிப்புகளும் மாற்றங்களும் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இருந்தால் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.